இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக், இருதய மாரடைப்பு வந்ததுனால ஸ்டென்ட் போட்டிருப்பாங்க, மாத்திரைகளும் நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த கத்திரிக்காயில் சொலாசோடின், எஸ்ஓஎல்ஏ எஸ்ஓடிஐஎன்இ, சொலாசோடின் அப்படின்னு ஒரு முக்கியமான சப்ஸ்டன்ஸ் இருக்குது. இந்த சப்ஸ்டன்ஸுக்கு ஆன்டி அத்திரோஸ்க்ளிரோட்டிக் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா நம்ம செகண்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இரத்த குழாயின் உள் பக்கத்தை பா பாதுகாக்கக்கூடிய தன்மை இந்த சொலாசோடின் அதுக்கு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணாமல் இருந்துடாதுங்க. ஓகேவா? கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, இந்த சொலாசோடினுக்கு சிலவங்களுக்கு காக்கா வலிப்புக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஃபிட்ஸுக்கு. ஸோ அதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சிலவங்க கேன்சருக்கு கீமோதெரப்பி எடுத்துகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த சொலாசோடின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சைட்டோடாக்சிக் எஃபெக்ட் உண்டு, அதை கேன்சர் செல்ஸ் வளரக்கூடிய வேகத்தை குறைக்கக்கூடிய எஃபெக்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போக நிறைய பேர் வந்து லிவர் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த சொலாசோடின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது போக சிலவங்களுக்கு காய்ச்சல் டைமில் கூட காய்ச்சலை குறைக்கக்கூடிய தன்மை கூட இந்த சொலாசோடின்க்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Stay tuned with Doctor Sheeban. Thank you.